தமிழ் சொந்தங்களே, எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரெண்டு ரோஸ் செடி வாங்கி வந்திருந்தாங்க. அதை வாங்க இன்றைக்கி மண்ணில் வைக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து ஒரு சின்ன கம்பி, ஒரு தேங்காய் தொட்டி. கம்பியில் சும்மா மண்ணை குத்தோ குத்துன்னு குத்தி தேங்காய் தொட்டியில் சும்மா மண்ணை அல்லோ அல்லோன்னு அள்ளிக்கலாங்க. நான் எப்போ குழி எடுத்தாலும் அரை அடிக்கு ஆழமாக தாங்க எடுப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து அது வெய்ய காலத்தில் செடி கொஞ்சம் வாடாத இருக்கும். நம்ம செடியை சைஸு பொறுத்து குழி எடுத்துக்கலாங்க. சின்ன செடியாக இருந்தால் அரை அடிக்கு மேலே எடுத்தால் போதுங்க. பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம் ஆழமாக எடுக்கணுங்க. இப்போ நாம் ஒரு குழி எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு குழி எடுக்கிறோம். குழி எடுக்கக்குள்ள கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா கல்லெல்லாம் எடுத்து விட்ருங்க. நாம் எப்போ செடி வச்சாலும் மழை காலத்தில் வைக்கலாங்க. மழை காலத்தில் வச்சா தான் செடி வந்து நல்லா சிலு சிலுன்னு செலு செலுன்னு செழிப்பாக வளரும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாவது குழியும் எடுத்து முடித்தாச்சு. குழியில் கல் இருந்துச்சுன்னா எடுத்து விட்ருங்க. குழி எடுத்து முடிச்ச வாட்டி கீழே அடியில் மண்ணை நல்லா குத்தி லூஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், ரெண்டு குழியும் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வாங்க, வாங்கி வச்ச செடியை சும்மா தூக்கோ தூக்குன்னு தூக்கியாந்து பேப்பரை சும்மா கிளியோ கிளின்னு கிழிச்சி குழிக்குள்ள ரோஸ் செடியை வைக்கலாம். நம்மக்கிட்ட எருவு இருந்துச்சுன்னா எருவும் போட்டுக்கலாம். ஆட்டு புழுக்க, மாட்டு எருவு இதை போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு செடியும் குழிக்குள்ளே வச்சாச்சு. மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டு நம்ம ஏற்கனவே அல்லோ அல்லோன்னு அள்ளி வச்சுருந்த மண்ணை சும்மா செடி மேலே தள்ளோ தள்ளுன்னு தள்ளிக்கலாம். வாங்க, ரெண்டு செடிக்கும் மண்ணை தள்ளியாச்சு. இப்போ அடுத்தது நாம் வந்து ஒரு ஒரு குடத்துல தண்ணியை எடுத்தாந்து சும்மா ஊற்றோ ஊற்றுன்னு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து செடியை கோழி கிளைக்காத இருக்கிறதுக்கு, ஆடு திங்காத இருக்கிறதுக்கு நாங்கள் குச்சி நட்டுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஆவார சீலை இருந்துச்சுங்க. அதை எடுத்து சும்மா தையோ தையன்னு தைச்சி வரியோ வரின்னு வரிஞ்சு குச்சை சுற்றி கட்டிக்கலாங்க. வாங்க, இப்போ பாருங்கள், குச்சை சுற்றி கட்டியாச்சு. இப்போ இனிமேல் கோழியும் கிளையோ கிளையோன்னு கிளைக்காது, ஆடும் கடியோ கடின்னு கடிக்காதுங்க. செடி நல்லா வளருங்க.